உங்களுக்கு மகிழ்ச்சின்னு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள்னு நிறைய இருக்கும். அப்படி மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் எது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கான மகிழ்ச்சி வந்து நிறைய விஷயம் நிறைய இது விஷயங்களில் புதஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினப்போம். ஆனால் இதே மாதிரி கனடாவில் ஒரு ஆராய்ச்சி நடத்தி நிறைய மக்கள்கிட்ட பேட்டி எடுத்து இதில் மூலமாக ஒரு ஆராய்ச்சி மூலமாக மனிதர்களுக்கான மகிழ்ச்சி வந்து எதில் இருக்குது அப்படின்றத அவங்க கொடுத்த பேட்டியை வச்சு ஒரு ஆ கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு உங்களை நீங்களே முன்னேற்றிக்கிறதும், மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதும், உறவுகளோட தனக்குன்னு ஒரு பிணைப்பை வந்து ஏற்படுத்திக்கிறது மட்டும்தான் வாழ்க்கையில் அவங்களுக்கு வந்து ஒரு பிடிமானத்தை தரதாகவும், அது மட்டும்தான் அவங்களோட மகிழ்ச்சிக்கு ஆதாரமாக இருக்குது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. மகிழ்ச்சின்றது நிச்சயமாக எதில் நான் எது கூட நம் யாரோட நம்ம இருக்கோம், நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் நிச்சயமாக இல்லை. நமக்கு ஒரு வாழ்க்கை கிடச்சிருக்கு, அந்த வாழ்க்கையை நம்ம எப்படி பார்க்குறோம், அதை எப்படி பயன்படுத்திக்கிறோம், அதில் எப்படி இருக்கோம் அப்படின்றதுல மட்டும்தான் மகிழ்ச்சி வந்து புதைஞ்சிருக்கு. நம்ம ஒவ்வொரு பொழுதையும் நம்மளால் இது நம்மளால் முடியாது, ஒவ்வொரு நிமிஷத்தையும் பயத்தோடையும் பரபரப்போடையும் நம்ம வாழ்ந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா அதில் வந்து நமக்கான மகிழ்ச்சி வந்து நிச்சயமாக இருக்காது. அங்கே மகிழ்ச்சின்றது தொலைஞ்சு மட்டும்தான் போகும். எந்த அதே மாதிரி எந்த வண்ணத்து பூச்சியும் தன்னை வந்து யாரும் கவனிக்கலைன்னு, நம்மளை வந்து யாரும் பார்க்கல அப்படின்னு கவலைப்படுறது கிடையாது. எந்த பூவும் தன்னை வந்து எல்லோரும் ரசிக்கணும் அப்படின்றதுக்காக பூக்கிறதும் கிடையாது. அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு நேரமும் ம மலர்ந்திருக்கணும் அப்படின்னு மட்டும்தான் அந்த பூ வந்து நினைக்கிது. அந்த பூவை பார்க்கும்போது மட்டும்தான் அந்த பூவை பார்க்கும்போதெல்லாம் நமக்குள்ளேயும் ஒரு மகிழ்ச்சியும் வருது. பட்டாம்பூச்சியை பார்க்கும்போது நமக்குள்ளேயும் ஒரு சின்ன ஆனந்தமும் ஒரு புன்னகையும் நமக்குள்ளேயும் பூக்கும். நீங்களும் எப்பயுமே மற்றவங்க வந்து உங்களை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்காம உங்களோட ம மகிழ்ச்சி அந்த ஆனந்தம் வந்து உங்களுக்குள்ளே மட்டும்தான் ஒளிஞ்சிருக்கு அப்படின்றத உணருங்கள். Thank you so much.